ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம TNPSC previous year questions பார்க்கலாம். வாழை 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 ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. வாழை சின்ன லை வந்திருக்கு, இளம் பெண்ணுன்னு அர்த்தம். வாழை சிறப்பு லை மரவகை, வாழைன்றது பெரிய லை மீன் வகை. இயைபு தொடரில் அமைந்த சொற்களை எழுதுக. நீலமுடி தரித்த பழமலைசீர் நாடு, நீர் அமுதமென பாய்ந்து நிரம்பு நாடு. நாடு நாடுன்றது தான் இது இயைபு தொடர். நாலடியார் எனும் நூலை பாடியவர்கள் சமண முனிவர்கள். சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் ராமலிங்க அடிகள். அரிகால் மாறிய அங்கன் அகல்வயில் இவ்வடியில் அமைந்துள்ள மோனை வகை யாதுன்னு கேட்டிருக்காங்க. மேற்கதுவாய் மோனை உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு சீர் அரிகால், மூன்றாவது சீர் அங்கன்னு இருக்குது, நான்காவது சீர் அகல் வயல்னு இருக்குது. இதில் 1 3 4 சீர்களில் முதல் எழுத்து ஒன்றி வருவது மேற்கதுவாய் மோனை. சிற்பக்கலை குறித்து தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் வெளியிட்டுள்ள நூல் சிற்பச் செந்நூல். ஒரு சொல்லோ தொடரோ இருபொருள் தருமாறு பாடுவது இரட்டுற மொழிதல். பொறுத்துக. இங்கே திருத்தக்க தேவன்றவர் சீவக சிந்தாமணியை இயற்றியவர். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். நாதகுத்தனார் குண்டலகேசியை இயற்றியவர். சீத்தலை சாத்தனார் மணிமேகலையை இயற்றியவர். பொருந்தாத இணையை தேர்வு செய்க. இங்கே திணை சிறுபொழுதுன்னு கொடுத்துருக்காங்க. இதில் இங்கே குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா யாமம், குறிஞ்சின்றதோட சிறுபொழுது யாமம், முல்லைக்கு மாலை, மருதம்க்கு வைகரை. நான் தப்பாக எழுதிட்டேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, வைகரை. அடுத்தது நெய்தல் நண்பகல். இதில் என்னன்னா இதுக்கு ஒரு ஷார்ட்கட் நான் கொடுத்துருப்பேன். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலைன்றதுக்கு யாருக்கு மாலை வைத்து என்ன பயன். அப்போது நெய்தல்னா என்னன்னு வருது, ஏற்பாடு, ஏற்பாடு தான் கரெக்டு. இங்கே நண்பகல்னு கொடுத்துருக்காங்க, பாலைக்கு தான் நண்பகல் வரும். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்கள் மோனை. காலம்ன்றதுலேயும் கான்ற முதல் எழுத்து ஒன்று இருக்குது, காலமும் அதுலேயும் கான்றது இருக்குது. அடுத்தது லன்றது எதுகை இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அடுத்தது தமிழே தமிழேன்னு இருக்குது, அது இயைபு. அப்போ இதில் பயின்று வந்துள்ள நயங்கள் மோனை எதுகை இயைபு. வல்லை எனும் இன்னிசை பாடல் யாரால் பாடப்படும்? பெண்கள். வல்லை பாட்டுன்னு சொல்லுவாங்க. நெல் குத்தும்போது பெண்கள் பாடக்கூடிய பாட்டு தான் வல்லை பாட்டு. இப்போ வல்லை எனும் இன்னிசை பாடலை பாடுபவர்கள் பெண்கள். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் எனும் நூல் நாடக நூல். பிசிராந்தையார் எனும் நூல் நாடக நூல். 8 தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் நற்றிணை. நற்றிணை நல்ல குறுந்தொகை அப்படிதான் வரும். ஓகேவா? குறிஞ்சி, குறிஞ்சின்றது கபிலர், முல்லை பேயனார், மருதம் ஓரம்போகியார், நெய்தல் அம்மூவனார், பாலைன்றது ஓதலாந்தையார். இதை நான் ஒரு ஷார்ட்கட் சொல்லியிருப்பேன். குறிஞ்சினா மலைப்பகுதி. ஓகேவா? கபிலர் ஞாபகம் வச்சுக்கோங்க, மனிதர்கள் வாழும் பகுதி, அதனால் ஒரு பேராக ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லைனா காடு, அது பேய் இருக்கிற இடம் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். மருதம்னா நமக்கு தெரியும் வயல், அதனால் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா வயல் ஓரம்லாம் மரத்தை நட்டாங்க, அதனால் ஓரம் போகியார், ஓரங்கள் வயல் ஓரங்களில் மரத்தை நடுவோம், அதனால் ஓரம் போகியார் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல்னா அந்த மேலே இருக்க மூன்று பேரையும் குறிக்கிறது அம்முவனார். பாலைன்றது ஓதலாந்தையார். தவறானதை தேர்வு செய்க. கம்பர் தேரெழுந்தூரில் பிறந்தவர். கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி. சரஸ்வதி அந்தாதியை இயற்றியவர் கம்பர். கம்பரது காலம் கிபி 12ஆம் நூற்றாண்டு. இதில் கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதின்னு கொடுத்துருக்காங்க, அது தவறான இணை. கம்பரை ஆதரித்தவர் சீதக்காதின்றது தான் தவறான இணை. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு எதுகை வகை யாதுன்னு கேட்டிருக்காங்க. எதுகை வகையை கேட்டிருக்காங்க. கூழை எதுகை, இதில் என்ன எதுகை வகை இருக்குன்னா கூழை எதுகை. கூழைனா 1 2 3. பாருங்க, பற்றுக பற்றற்றான் பற்றினை, இதில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வருது. 1 2 மூன்றாவது சீர்களில் ஒன்றி வருது. ஓகேவா? கூழை எதுகை. அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் இவ்வடியில் அமைந்துள்ள எதுகை வகை. அளக்கொண்ட அளப்போம் இழப்பினும் 1 3 4 1 3 4 நாளே மேற்கதுவாய் எதுகை தான். இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும், கங்கையும் சிந்துவும் அப்படின்னா எண்ணும்மை. இதோட இலக்கண குறிப்பு எண்ணும்மை. நெக்ஸ்ட்டு தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார்ன்றது தன்வினை வாக்கியம். ஓகேவா? பின்வரும் தொடரில் உள்ள நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க. பழுத்த பழம் பழுக்கின்றது, இன்னும் 2 ஆப்ஷன்ஸ் இருக்கும். பழுக்கின்றதுன்றது தான் நிகழ்கால வினைமுற்று. படி என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் படித்து. கல் எனும் வேர்ச்சொல்லின் பதம் கற்றல். ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் அம்பு. மிசைனா மேல் அல்லது மேடுன்னு சொல்லுவாங்க, அதோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க கீழ். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள், இதோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் எப்படி கொடுத்துருப்பாங்க. கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள், கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல், கலைச்செல்வி கட்டுரை எழுத விரும்பவில்லை. இதில் வந்து ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேவா? அதுக்கான எதிர்ச்சொல் கலைச்செல்வி கட்டுரை எழுதினால்னா எழுதவில்லை, அதை எழுதிலல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஏழாம் வேற்றுமை உருபு கண். தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மை. தாயுமானவர் ஆற்றிய பணி அரசு கணக்கராக பணியில் இருந்தார். அரசு கணக்கர் பணியில் இருந்தவர் தாயுமானவர். இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுதச் சொன்னவர் ஜியு போப். திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். தடக்கர் என்பதன் பொருள் பெரிய யானை. எண்கு 3 சொல்லின்னு வந்திருக்கு. எண்குனா கரடி. வல் உகிர்னா கூர்மையான நகம். வல் உகிர்னா கூர்மையான நகம். தெரிசனம் காட்சி. இது பொருத்துகளை கேட்பாங்க.
அடுத்தது மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் ஐங்குறு நூறு. வாழ்வினிற் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு புதுவை அரசு. இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று யாரை பாராட்டியுள்ளார்? சீத்தலை சாத்தனாரை இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூர் புலவன் என்று பாராட்டியுள்ளார். வாகீசர், அப்பர், தருமசேனர், தாண்டக வேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். கலிங்கத்து பரணியில் அமைந்துள்ள தாளிசையின் எண்ணிக்கை 599. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று பாடியவர் திருமூலர். நெடில் தொடர் குற்றியலுகரம் எத்தனை எழுத்துக்களை பெற்று வரும்? 2. காசு, பாகு இந்த மாதிரி வரதெல்லாம் நெடில் தொடர் குற்றியலுகரம். மரவேர் எவ்வகை புணர்ச்சி? மரம் கூட்டல் வேர்னு பிரிப்போம். இதில் இம்முன்றது கெட்டு போகுது, அதனால கெடுதல் புணர்ச்சி. தலைவனை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி ஐ. ஐனா தலைவன். இலக்கண குறிப்பு தருக. சித்திரை திங்கள். சித்திரை திங்கள்னா சித்திரைன்றதும் மாதத்தை குறிக்கிறது, திங்கள்ன்றதும் மாதத்தை குறிக்கும் சொல். அப்போ சித்திரை திங்கள்ன்றது இரு பெயரொட்டு பண்பு தொகை. தளி ஈ என்பதன் இலக்கண குறிப்பு நான் சொல்லியிருக்கேன். நெடில் இருக்கு இல்லையா, தளி இழின்றது இரண்டு மாத்திரை, அது கூடவே உயிரெழுத்து ஒரு மாத்திரை உள்ளது வந்து 3 மாத்திரை அளவில் ஒலிக்குது, அதனால அது அளபெடை, சொல்லிசை அளபெடை. அறிவுடையார் ஆவதறிவார் அஃதிலார் அஃதறி கல்லாதவர். இக்குறட்பாவில் பயின்றுள்ள அடிமோனை அறிவுடையார் அஃதரி. அடிமோனைன்னு கேட்கும்போது மேலே இருக்க சீரில் முதலையும் கீழே இருக்க சீரில் முதலையும் பாருங்கள். முதல் எழுத்து தான் மோனை, முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. அடிமோனைன்னு கேட்கும்போது அறிவுடையார் அஃதரி. திருமுருகாற்றுப்படையை இயற்றியவர் நக்கீரர். பொருணர் ஆற்றுப்படை முடத்தாம கணியார். சிறுபான் ஆற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். பெருமான் ஆற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இதெல்லாம் பொறுத்துக மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை கரெக்டான ஆன்சர்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. இடர்னா துன்பம், இடர் என்பதன் பொருள் துன்பம். நாவாய் படகு. இறை தலைவன், இறைனா தலைவன். இந்துனா நிலவு, இந்துனா நிலவு. செரு என்பதன் பொருள் வயல். வித்துனா விதை. யானர் புது வருவாய். வட்டி பனையோலை பெட்டி, வட்டினா பனையோலை பெட்டி. தமிழ்நாட்டின் மாநில மரம் பனைமரம். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் காரியாசான். ஐகார குறுக்கம் இடம்பெற்றுள்ள சொல் பார்த்தீங்கன்னா பொறுத்துகன்னு கொடுப்பாங்க. தலைவன். ஔகார குறுக்கம் வவ்வால். ஔகார குறுக்கம் வந்து சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது. ஔகார குறுக்கம் சொல்லின் முதலில் தான் வரும். அடுத்தது மகர குறுக்கம் மருண். ஆயுத குறுக்கம் கற்றீது, கல் ப்ளஸ் தீது கற்றீதுன்னு வந்திருக்கு. இங்கே மகர குறுக்கம் மருளும்ன்றது அந்த மருண்னு கொடுத்துருக்காங்க. நன்றி.